செம்மணி பகுதியில் புத்தகப்பையுடன் விளையாட்டு பொம்மை உறைய வைக்கும் பின்னி பிணைந்த எலும்புக்கூடுகள். சிறையில் அடைக்கப்பட்டால் என்ன செய்வார் விமல் வீரவன்ச? இப்படி கூறுகிறார். வடக்கு கிழக்கில் காணி விடுவிப்பு, ஐநா ஆணையாளருடன் முரண்படும் இராணுவத்தினர். தமிழரசு கட்சியிலிருந்து பதவி விலகிய முக்கிய உறுப்பினர். வவுனியா பகுதியில் இளைஞன் கடத்தல், யாழ்ப்பாணத்தைச் சேர்ந்த மூவர் அதிரடியாக கைது. மக்களுக்கு ஏமாற்றம் கொடுத்த அனுர அரசு, அடுத்தடுத்து உயரும் பொருட்கள். mahinda வின் மைத்துனருக்கு விளக்கமறியல் காலம் நீடிப்பு, நீதிமன்றம் அதிரடி உத்தரவு. வாகன சாரதிகளுக்கு கட்டாயமாக்கப்படும் நடைமுறை. இறுதி நாட்களை நோக்கி நகரும் தேசப்பந்துவின் பதவிக்காலம். இலங்கையில் சிங்களவர்களுக்கு அநீதி இழைக்கப்பட்டதாம், சரத் வீரசேகரவின் குற்றச்சாட்டு.
தொடர்வன விரிவான செய்திகள்.
செம்மணி பகுதியில் அகழப்பட்ட எலும்பு சிதிலங்களில் ஒன்றுடன் ஒன்று பிணைந்த 5 எலும்புக்கூடுகள் நேற்று கண்டுபிடிக்கப்பட்டுள்ளதாக செம்மணி மனித புதைகுழி வழக்கில் பாதிக்கப்பட்டோர் சார்பில் முன்னிலையான சட்டத்தரணி ரணிதா ஞானராஜா தெரிவித்தார். அண்மையில் பாடசாலை புத்தகப்பையுடன் கண்டுபிடிக்கப்பட்ட எலும்புக்கூடுகள் முழுமையாக அகழ்ந்து எடுக்கப்பட்டுள்ளன. அந்த புத்தகப்பையுடன் ஒரு குழந்தைகள் விளையாடும் பொம்மை மற்றும் செருப்பொன்றும் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. இவ்வாறு இதுவரையில் கண்டுபிடிக்கப்பட்டுள்ள 33 எலும்புக்கூடுகளுடன் கண்டெடுக்கப்பட்ட மேலதிகமானவை என்பதுடன் 5 தொகுதிகளாக இவை கண்டெடுக்கப்பட்டுள்ள நிலையில் எத்தனை என முடிவாக கணிக்க முடியாமல் இருப்பதாக அவர் இதன்போது குறிப்பிட்டிருந்தார். தற்பொழுது நடைபெற்று வரும் விசாரணை தொடர்பில் வாக்குமூலம் பதிவு செய்ய லஞ்ச ஒழிப்பு ஆணையத்தால் தனக்கு அழைப்பு விடுக்கப்பட்டுள்ளதாக தேசிய சுதந்திர முன்னணியின் தலைவர் விமல் வீரவன்ச தெரிவித்தார். ஊடகங்களுக்கு பேட்டியளித்த முன்னாள் அமைச்சர் வீரவன்ச, வீட்டு வசதி மற்றும் கட்டுமான அமைச்சராக இருந்த காலத்தில் சில கடைகளை விற்பனை செய்தது தொடர்பான விசாரணைகள் குறித்து கூறியுள்ளார். லஞ்ச ஒழிப்பு ஆணையத்தில் புகார் அளிக்க எனக்கு திகதி வழங்கப்பட்டது. நீதிமன்ற வழக்கின் காரணமாக அந்த திகதியில் நான் புகார் அளிக்க முடியாதென ஒரு கடிதம் மூலம் அவர்களுக்கு தெரிவித்தேன். இருப்பினும் என்னுடைய கடிதம் அவர்களுக்கு கிடைக்கும் முன்பு வாக்குமூலம் பதிவு செய்ய புதிய தேதி அறிவிக்கப்படும் என்று கூறி அவர்கள் மற்றொரு கடிதத்தை வெளியிட்டார்கள். முன்பு போலவே நான் சிறையில் அடைக்கப்பட்டால் நேரத்தை நல்ல முறையில் பயன்படுத்துவேன் என முன்னாள் அமைச்சர் தெரிவித்தார். என்னுடைய முந்தைய சிறைவாசத்தின் போது நான் 2 புத்தகங்களை எழுதினேன். 5 ஓவியங்களை உருவாக்கினேன். 3 ஓவியங்களை முடித்துள்ளேன். 2 முடிக்கவில்லை. சிறையில் அடைக்கப்பட்டால் என்னுடைய நேரத்தை இதேபோல் பயன்படுத்திக் கொள்ளுவேன் என அவர் மேலும் தெரிவித்தார். வடக்கு கிழக்கில் இராணுவத்தினரால் ஆக்கிரமிக்கப்பட்டுள்ள காணிகளை விடுவிப்பதற்கு ஸ்ரீலங்கா படை அதிகாரிகள் எதிர்ப்பு தெரிவித்தனர். கொழும்பு ஊடகம் ஒன்றுக்கு தமது பெயர்களை வெளிப்படுத்த விரும்பாமல் கருத்து வெளியிட்ட ஸ்ரீலங்கா இராணுவ அதிகாரிகள், இராணுவத்தால் கைப்பற்றப்பட்ட நிலங்களை விடுவிக்குமாறு ஐநா மனித உரிமைகள் ஆணையாளர் வோல்கர் டர்க் கூறியிருப்பதை நியாயமற்றது என்று தெரிவித்தனர். போரின் போது வடக்கு கிழக்கு மாகாணங்களில் இராணுவத்தால் கைப்பற்றப்பட்ட 90% நிலங்கள் 2010 இருந்து விடுவிக்கப்பட்டுவிட்டதாக அவர்கள் கூறினர். 2009 மே மாதம் போர் முடிவுக்கு வந்த பின்னர் வடக்கு மற்றும் கிழக்கு பகுதிகளில் ஸ்ரீலங்கா ஆயுதப்படைகளின் எண்ணிக்கை கணிசமாக குறைக்கப்பட்டுள்ளதாக அந்த அதிகாரிகள் குறிப்பிட்டனர். காணிகள் விடுவிப்பு நிலையை உறுதிப்படுத்த ஐக்கிய நாடுகள் சபை வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களில் ஒரு உண்மை கண்டறியும் பணியை மேற்கொள்ள முடியும் என அந்த வட்டாரங்கள் மேலும் தெரிவிக்கின்றன. இலங்கை தமிழரசு கட்சியின் மன்னார் மாவட்ட கிளையின் பொருளாளர் பரஞ்சோதி கட்சியின் பொருளாளர் பதவியிலிருந்து விலகுவதாக இலங்கை தமிழரசு கட்சியின் பொதுச் செயலாளருக்கு அறிவித்தார். நேற்று இது தொடர்பான எழுத்து மூலம் கடிதம் ஒன்றை தமிழரசு கட்சியின் பொதுச் செயலாளருக்கு அனுப்பி வைத்தார். தமிழரசு கட்சியின் சிரேஷ்ட உறுப்பினர், முன்னாள் மாவட்ட தலைவர், நானாட்டான் பிரதேச சபையின் முன்னாள் தவிசாளர் என்ற வகையில் தமிழரசு கட்சியின் மன்னார் மாவட்ட கிளை பொருளாளர் பதவியிலிருந்து நான் பதவி விலகல் செய்கிறேன் என அவர் தெரிவித்தார். மாவட்ட தலைமை கடந்த தேர்தலில் தன்னிச்சையாக செயற்பட்டதோடு உள்ளூராட்சி சபைகளை அமைப்பதில் அலட்சியமாக செயற்பட்டமை கட்சிக்கு மன்னார் மாவட்டத்துக்கு பெரும் அதிர்வலைகளை ஏற்படுத்தியுள்ளது. எனவே தற்போதைய மாவட்ட தலைமையுடன் தொடர்ந்து பணியாற்ற முடியாத நிலை ஏற்பட்டுள்ளதாக அவர் தெரிவித்தார். எனவே மக்கள் மத்தியில் பல்வேறு வகையான விமர்சனங்கள் மற்றும் எதிர்ப்புகள் எழுந்துள்ளதால் தோல்வி மற்றும் பின்னடைவுக்கு தார்மீக பொறுப்பேற்று பொருளாளர் பதவியிலிருந்து விலகுகிறேன் என அவர் கடிதத்தில் குறிப்பிட்டுள்ளார். யாழ்ப்பாணத்திலிருந்து வருகை தந்து வவுனியா இளைஞர் ஒருவரை தாக்கி அவரிடமிருந்து 50,000 ரூபாய் பணத்தை பறித்துச் சென்ற குற்றச்சாட்டில் மூவர் கைது செய்யப்பட்டுள்ளதாக வவுனியா குற்றத்தடுப்பு பிரிவு காவல்துறையினர் நேற்று தெரிவித்தனர். யாழ்ப்பாணம் மானிப்பாய் பகுதியைச் சேர்ந்த மூவர் கார் ஒன்றில் கடந்த வெள்ளிக்கிழமை வவுனியாவுக்கு வருகை தந்து வவுனியா புதிய பேருந்து நிலையம் முன்பாக நின்ற வவுனியா இளைஞர் ஒருவரை காரில் கடத்திச் சென்று குடியிருப்பு குளக்கட்டு பகுதியில் வைத்து குறித்த இளைஞன் மீது தாக்குதல் நடத்தினர். பின்னர் அவரின் வங்கி அட்டையை பறித்து 50,000 ரூபாய் பணம் பெற்றுவிட்டு தாக்குதலுக்குள்ளான இளைஞனை புதிய பேருந்து நிலையம் முன்பாக இறக்கிவிட்டு தப்பிச் சென்றுள்ளனர். இது தொடர்பில் பாதிக்கப்பட்ட இளைஞன் வவுனியா குற்றத்தடுப்பு பிரிவு காவல்துறையில் செய்துள்ள முறைப்பாட்டுக்கமைய வவுனியா தலைமை காவல் நிலைய பொறுப்பதிகாரியின் வழிநடத்தலில் காவல்துறையினர் விசாரணைகளை ஆரம்பித்துள்ளனர். இந்த விசாரணையடுத்து யாழ்ப்பாண மானிப்பாய் பகுதியைச் சேர்ந்த 19, 21 மற்றும் 19 வயதுடைய இளைஞர்கள் மூவர் கைது செய்யப்பட்டுள்ளதாகவும் மேலதிக விசாரணையின் பின்னர் நீதிமன்றில் முற்படுத்தப்பட உள்ளதாகவும் காவல்துறையினர் மேலும் தெரிவித்துள்ளனர். இலங்கை பெட்ரோலிய கூட்டுத்தாபனத்தின் விலை திருத்தத்துக்கு சமமாக தங்களின் எரிபொருட்களின் விலையை திருத்துவதற்கு சினோபெக் நிறுவனம் நடவடிக்கை எடுத்துள்ளது. நேற்று நள்ளிரவு முதல் நடைமுறைக்கு வரும் வகையில் இலங்கை பெட்ரோலிய கூட்டுத்தாபனம் எரிபொருட்களின் விலையில் மாற்றம் ஏற்படுத்தியது. இதன்படி IOC எரிபொருள் நிறுவனம் தங்களின் விலைகளில் திருத்தம் செய்த நிலையில் சினோபெக் நிறுவனம் விலைகளில் திருத்தம் செய்ய தீர்மானித்துள்ளது. இந்த நிலையில் பெட்ரோலிய கூட்டுத்தாபனத்தின் விலைகளுக்கு சமமாக IOC மற்றும் சினோபெக் ஆகிய நிறுவனங்களின் எரிபொருள் விலைகளில் மாற்றம் ஏற்பட்டுள்ளது. இதேவேளை முன்னதாக போதிய அளவான எரிபொருள் கையிருப்பு காணப்படுவதாகவும் எரிபொருள் பற்றாக்குறை ஏற்படாது என்று அரசு தெரிவித்த நிலையில் தற்போது எரிபொருளின் விலை அதிகரிக்கப்பட்டுள்ளமை மக்கள் மத்தியில் பாரிய விமர்சனங்களையும் விசனத்தையும் ஏற்படுத்தியுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ள ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸ் நிறுவனத்தின் முன்னாள் தலைவர் நிஷாந்த் விக்ரமசிங்கவை ஜூலை மாதம் 15ஆம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்க உத்தரவிடப்பட்டுள்ளது. கொழும்பு நீதவான் நீதிமன்றம் இந்த உத்தரவை நேற்று பிறப்பித்துள்ளது. லஞ்ச ஊழல் ஒழிப்பு ஆணைக்குழு அதிகாரிகள் மற்றும் பிரதிவாதிகள் தரப்பு வழக்கறிஞர்கள் முன்வைத்த வாதங்களை பரிசீலித்த பின்பு நீதவான் தனுஜா லக்மாலி ஜெயதுங்க இந்த உத்தரவை பிறப்பித்துள்ளார். மேலும் அன்றைய தினத்துக்கு முன்னர் விசாரணைகளை முடித்து நீதிமன்றத்துக்கு உண்மைகளை அறிவிக்குமாறு லஞ்ச ஊழல் ஆணைக்குழுவுக்கு நீதவான் உத்தரவிட்டார். நிஷாந்த விக்ரமசிங்க விமான கொள்முதல் தொடர்பான ஊழல் குற்றச்சாட்டுக்காக லஞ்ச ஒழிப்பு ஆணைக்குழுவால் கைது செய்யப்பட்டார். லஞ்ச ஊழல் ஒழிப்பு குற்றச்சாட்டு லஞ்ச ஒழிப்பு ஆணைக்குழுவால் கைது செய்யப்பட்ட ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸ் நிறுவனத்தின் முன்னாள் தலைவர் நிஷாந்த விக்ரமசிங்க ஜூலை 1ஆம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்கப்பட்டார். சந்தேக நபர் 27ஆம் தேதி கொழும்பு நீதவான் நீதிமன்றில் முற்படுத்தப்பட்டதைத் தொடர்ந்து இந்த உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளதாக அறிய முடிகிறது. கனரக மற்றும் சிறிய ரக வாகனங்களின் சாரதிகள் அனைவரும் வீதிகளில் வாகனங்களை செலுத்தும் போது கட்டாயமாக இருக்கை பட்டை சீட் பெல்ட்டை அணிந்திருத்தல் வேண்டும் என்று போக்குவரத்து அமைச்சு அறிவித்துள்ளது. நாட்டில் இடம்பெறும் வீதி விபத்துக்களை குறைப்பதற்காகவும் பயணிகளின் பாதுகாப்பை மேம்படுத்துவதற்காகவும் இந்த தீர்மானம் எடுக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இருக்கை பட்டையை அணிந்து வாகனங்களை செலுத்தும் போது வீதி விபத்துக்கள் ஏற்படுவதை குறைக்க முடியும் என போக்குவரத்து அமைச்சு சுட்டிக்காட்டியுள்ளது. அத்துடன் ஜூலை மாதம் 1ஆம் தேதி முதல் அனைத்து வாகனங்களின் சாரதிகளும் இந்த விதிமுறையை பின்பற்ற வேண்டும் என போக்குவரத்து அமைச்சு வலியுறுத்தியுள்ளது. அத்துடன் எதிர்வரும் ஆகஸ்ட் 1ஆம் தேதியிலிருந்து சிறிய ரக வாகனங்களின் பின் இருக்கைகளில் அமர்ந்திருக்கும் பயணிகள் அனைவரும் இருக்கை பட்டையை அணிய வேண்டும். இதேவேளை எதிர்வரும் செப்டம்பர் 1ஆம் தேதியிலிருந்து கனரக மற்றும் சிறிய ரக வாகனங்களில் பயணிக்கும் அனைத்து பயணிகளும் இருக்கை பட்டையை அணிய வேண்டும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. பதவி இடைநீக்கம் செய்யப்பட்ட போலீஸ் மா அதிபர் தேசபந்து தென்னக்கோனுக்கு எதிரான குற்றச்சாட்டுகளை விசாரிக்கும் உயர்மட்ட குழு தமது சாட்சிய பதிவுகளை நிறைவு செய்துள்ளது. இந்நிலையில் அவர் நிரந்தரமாக பதவியிலிருந்து நீக்கப்படுவாரா என்று தீர்மானிக்கும் செயற்பாடுகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. இடைநீக்கம் செய்யப்பட்ட தேசபந்து தென்னக்கோனுக்கு எதிராக கடுமையான குற்றச்சாட்டுகளை விசாரிக்கும் உயர்மட்ட குழு சாட்சி அமர்வுகளை நேற்று நிறைவு செய்தது. இதையடுத்து 2025 ஜூலை 8ஆம் தேதி அனைத்து தரப்பின் எழுத்து மூலம் சமர்ப்பிப்புகளை சமர்ப்பிக்கவும் அது காலக்கெடுவை விதித்துள்ளது. உயர் நீதிமன்ற நீதியரசர் பிரித்தி பத்மன் சூரசேன தலைமையில் இந்த உயர்மட்ட குழு விசாரணைகளை நடத்தி வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இலங்கையில் சிங்கள இனத்துக்கு அநீதி இழைக்கப்பட்டு வருகிறது என்றும் தமிழ் தரப்பினரை மட்டும் ஐநா மனித உரிமைகள் ஆணையாளர் சந்தித்திருக்கிறார் எனவும் முன்னாள் அமைச்சர் சரத் வீரசேகர தெரிவித்தார். ஐநா மனித உரிமைகள் ஆணையாளரின் இலங்கை விஜயம் தொடர்பில் கருத்துரைத்த போது அவர் இவ்வாறு தெரிவித்தார். இது தொடர்பாக அவர் மேலும் தெரிவிக்கையில், இலங்கை என்பது சிங்கள பௌத்த நாடாக இருந்த போதிலும் பெரும்பான்மை இனமான சிங்கள மக்களுக்கு அநீதி இழைக்கப்படுகிறது. வடக்கில் 25,000 வரையிலான சிங்கள குடும்பங்கள் இருந்தன. இன்று ஒருவர் கூட இல்லை. மட்டக்களப்பில் சிங்களவர்கள் இல்லை. கொழும்பில் முஸ்லீம் மற்றும் தமிழர்களே வர்த்தகத்தை நிர்ணயிக்கிறார்கள். இதற்கு சிங்களவர்கள் தடை ஏற்படுத்துவதும் இல்லை. நிலைமை இப்படி இருந்தும் சிங்களவர்களுக்கு இனவாத முத்திரை குத்தப்படுகிறது.
அதிகாரத்துக்காக தற்போதைய அரசு பெரும்பான்மை இனத்தை காட்டிக் கொடுத்துள்ளது. ஐநா மனித உரிமைகள் ஆணையாளர் இராணுவ அமைப்பு மற்றும் தேசியவாத அமைப்புகளுடன் சந்திப்புகளை நடத்தவில்லை. தமிழ் பிரிவினைவாதிகளை மட்டும் சந்தித்தார். இரு தரப்புகள் இருப்பதை அரசு அவருக்கு சுட்டிக்காட்டியிருக்க வேண்டும். ஆனால் அது நடக்கவில்லை என இவர் தெரிவித்தார்.